Friends, very good morning. This is Sharmila, Diamond Director. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெஸ்டேஜில் ஆயுஷாந்தி கேட்டகரியில் கொடுத்துருக்கக்கூடிய டாக்ஸ்க்ளீன் அப்படின்ற அந்த சப்ளிமெண்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த டாக்ஸ்க்ளீன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு டீடாக்சிஃபிகேஷன் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. டீடாக்சிஃபிகேஷன் மீன்ஸ் நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு கிரேட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய செரிமான பிரச்சனைகளை வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். நல்லா டீடாக்சிஃபை பண்ணி நம்ம பிளட்டை வந்து நமக்கு பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். பெருங்குடல் பகுதியில் வந்து நல்லாவே நமக்கு க்ளீன் பண்ணி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வைரஸ்னால ஏற்படக்கூடிய வைரஸ் இன்ஃபெக்ஷனை கூட நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்குது. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய உறுப்புகளில் முக்கியமான ரெண்டு உறுப்பு அப்படின்னு சொல்லும்போது கல்லீரல், சிறுநீரகம். இது ரெண்டும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து கரெக்டாக நமக்கு வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். சப்போஸ் எனி டேமேஜ் ஆகியிருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உடலில் கழிவுகள் வெளியேற முடியாமல் பிளட்டில் கலந்து நிறைய டாக்ஸிக் கண்டென்ட்டை வந்து ரிலீஃப் பண்ண முடியாமல் ஸ்கின் ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த சப்ளிமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய்ன்னு சொல்லக்கூடிய திரிபலா சூரணம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெஸ்ட்டு இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கிறதுனால பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள், வேம்பு இது எல்லாமே வந்து ஒரு ஆன்டி வைரலாக இருக்கிறதுனால நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பிளட்டை வந்து நல்லாவே நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். நிலவேம்பு இருக்கிறதுனால இது வந்து நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனையுமே நமக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். பைல்ஸு, ஹெமராயின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளையுமே பார்த்தீங்கன்னா ஆவாரம்பு இருக்கிறதுனால நமக்கு கிளியர் பண்ணி கொடுக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிளகோடைய எக்ஸ்ட்ராக்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிளகுல பார்த்தீங்கன்னா பைப்ரின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள், இது வந்து நமக்கு லிவர் ஃபங்க்ஷனுமே நமக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குது. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுறதுக்கு இந்த மாதிரியான நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் அப்படின்றது ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாக்ஸ்க்ளீன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். சைனஸ் ப்ராப்ளம்னால அஃபெக்ட் ஆகியிருக்கிறாங்கன்னா டாக்ஸ்க்ளீன் எடுத்துக்கலாம். தைராய்டு ப்ராப்ளமில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் இதை நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் செரிமான பிரச்சனையில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த டாக்ஸ்க்ளீன் நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையில் இருக்கிறவங்களும் டாக்ஸ்க்ளீன் நம்ம வந்து ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்களையுமே வந்து நமக்கு நல்லா கிளியர் பண்ணி கொடுக்குது. சரியான டைமில் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு அல்சர் பிரச்சனை அப்படின்றது வரும். ஸோ அந்த மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் நம்மளுடைய டாக்ஸ்க்ளீன் எடுத்துக்கலாம். கணையம் வந்து நமக்கு ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் நம்ம டாக்ஸ்க்ளீன் எடுத்துக்கலாம். பிளட்டை வந்து நமக்கு பியூரிஃபை பண்ணணும், சரியான பசி எடுக்காத பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த டாக்ஸ்க்ளீன் அப்படின்றது எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எப்படிலாம் வந்து கழிவுகள் வந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவுகள் மூலயமாவும் நம்ம சுவாசிக்கிற காற்றின் மூ மூலமாகவும் குடிக்கிற தண்ணி மூலயமாகவும் இருக்கக்கூடிய அசுத்தங்கள்லாம் நம்ம பாடியில் போய் கலக்குது. ஏன்னா ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறோமானா கண்டிப்பாக அது ஒரு கொஷின் மார்க்கு தான். நம்ம எடுத்துக்கிற காய்கறிகள் மூலயமாவும் சரி, பழங்கள் மூலயமாவும் சரி, அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் இன்க்ரீடியன்ட் அப்படின்றது நம்ம எடுத்துக்கும் போது அதுவுமே நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வந்து டாக்ஸின்ஸாக அது படியும் போது நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துது. ஸோ நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இயங்குறதுக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்காகவும் டைஜஸ்டிவ் ப்ராப்ளமை வந்து கிளியர் ஆகிறதுக்காகவும் முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனை கிளியர் ஆகணும்னாலும் இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். மஞ்சள் வேம்புடைய எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதுனால ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆக்னி ப்ராப்ளமும் நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய கழிவுகள், அதே போல் பார்த்திங்கன்னா எலும்புகள், எலும்பு மஜ்ஜை பகுதி, கல்லீரல், அந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடல் ரத்தம், தசை, திசுக்கள் அதிலெல்லாம் படியக்கூடிய அந்த கழிவுகளை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nine hundred and thirty four rupees. But distributor price பார்த்தீங்கன்னா six hundred and fifty four rupees தான். பாயிண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா twenty one point eight zero அப்படின்றது நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த டாக்ஸ் க்ளீன் வந்து நம்ம ஆஃப்டர் ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இத்தனை பிரச்சனைகளையும் நமக்கு கிளியர் பண்ணி கொடுக்குது. ஸோ நம்ம பிளட்டை வந்து சுத் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு சூப்பரான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றின நாலேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸும் கேட்டகரி நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து லிங்க் பின் பண்ணியிருக்கேன். Thank you. Wish well.